நேயர்களே, இன்று நாம் ஆரம்பிக்க இருக்கும் புது நாவலின் பெயர் அரண்மனை குடும்பம். திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்களை பற்றி நான் உங்களுக்கு எதுவும் சொல்ல தேவையில்லை. அவருடைய அற்புதமான படைப்புகளில் ஒன்றுதான் இந்த அரண்மனை குடும்பம் என்பது. இனி நாம் கதைக்குள் செல்வோமா? அசோகமித்ரன் ஒரு ஆராய்ச்சியாளர். பறவைகளை பற்றியும் அரவாணியரை பற்றியும் 10 வருட காலம் ஆய்வு செய்து கட்டுரைகளை எழுதியவர். அவற்றையெல்லாம் தொகுத்து புத்தகமாகவும் வெளியிட்டவர். அவை ஆங்கிலத்தில் மொழிமாற்றம் செய்யப்பட்டு அவருக்கு உலகப் புகழை பெற்றுத்தந்தன. அசோகமித்ரனின் அடுத்த ஆய்வுக்களம் பாம்புகளுக்கும் இந்திய நாட்டுக்குமான மிக நெருங்கிய சம்பந்தம். சீனர்கள் வரையில் ஒரு மாமிச உணவாக மட்டுமே கருதப்படும் பாம்புகள் இந்தியர்கள் வரையில் அப்படி தெய்வ சம்பந்தம் வரை தொடர்புடையதாக இருக்கிறது எப்படி என்பதுதான் அவருடைய கேள்விகளில் பிரதானமானது. ஜில்லென்று இருந்தது ஏற்காடு. சாம்பிராணி தூபம் போட்டது போல் பனிப்போர்வை. அந்த போர்வைக்கு நடுவே கருப்பாக கோடு போட்டது போல வளைவான தார்ச்சாலை. அந்த சாலையின் மேல் சீரான வேகத்தில் சென்று கொண்டிருந்தது கணேசனின் சிவப்பு நிற ஆடி கார். கணேசனே அதை ஓட்டி கொண்டிருந்தான். காருக்கு பின் சீட்டில் ஒரு ஓரமாக அமர்ந்திருந்தவள் அவனுடைய மனைவி ரத்தி. அவள் மேல் தலையை வைத்து படுத்திருந்தாள் கணேசன் ரத்தியின் ஒரே செல்ல மகளான தியா. 6 வயது ஆகிறது அவளுக்கு. பொதுவாக காரில் குழந்தைகள் பயணிக்கும் பொழுது துடிப்பாக வேடிக்கை பார்த்து கொண்டுதான் வருவார்கள். அதில் ஒரு குதூகலம் இருக்கும் அவர்களிடம். இரண்டுமே தியாவிடம் இல்லை. குளிரில் அவள் உடல் நடுங்கியதால் ஒரு ஷாலை எடுத்து அவள் மேல் போர்த்தியிருந்தாள் ரத்தி. ரத்தி என்கின்ற பெயரை கேட்கும் பொழுதே ஒரு வடநாட்டு பெயரை கேட்பது போல் இருக்கும். உண்மைதான், ரத்தியின் சொந்த ஊர் மகாராஷ்டிராவின் நாக்பூர். இந்திதான் அவள் தாய்மொழி. கணேசன் பிஸ்னஸ் விஷயமாக நாக்பூர் போன இடத்தில் பரிச்சயமாகி பின்பு அதுவே காதலாக இறுதியில் கல்யாணத்தில் முடிந்து ஒரு குழந்தையும் பிறந்துவிட்டது. கல்யாணத்திற்கு பின் கணேசனின் முயற்சியால் தட்டு தடுமாறி தமிழை கற்றுக்கொண்டு இப்பொழுது நன்றாக தமிழ் பேசுகின்றாள் ரத்தி. எல்லா வீட்டு வேலைகளையும் கூட நன்றாகவே செய்வாள். கணேசன் நாக்பூரில் தங்கியிருந்த கெஸ்ட் ஹவுஸிற்கு ஒரு வேலைக்காரி வேலை பார்க்க வந்த ஒருத்தி. எல்லா வேலைகளையும் பார்ப்பதில் ஆச்சரியம் என்ன இருக்க முடியும்? அப்படி வந்த இடத்தில்தான் அவளுக்கும் கணேசனுக்கும் காதல் ஏற்பட்டது. மிகவும் பக்தி உடையவள் அவள். ரத்தியின் இடது கையில் மணிக்கட்டுக்கு மேல் உள்ள முழங்கை பரப்பில் ஒரு நாகம் ஊறுவது போல் பச்சை குத்தப்பட்டிருந்தது. அதுவே நாகாஸ் என்கின்ற ஒரு பரம்பரையில் அவள் வந்தவள் என்பதற்கான அடையாளம். அந்த பரம்பரையினர் தங்கள் 9 வயதில் இப்படி பச்சை குத்தி கொள்ளுவர். இது ஒரு சடங்காகவே நடக்கும். சொந்தங்கள் சூழ குலதெய்வ கோயிலில் இந்த சடங்கு நடக்கும். ரத்திக்கும் அப்படித்தான் நடந்தது.
நாகதேவதையே இவர்களுடைய குலதெய்வமும் கூட. தினமும் படுக்கையிலிருந்து கண் விழிக்கும் பொழுது நாகாஸ் தங்கள் இடது நாகப்பச்சை மேல்தான் கண் விழிப்பர். வலது கையால் அந்த பச்சையை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொள்வர். ரத்தி காரில் பயணிக்கும் அந்த பகல் பொழுதில் கூட அடிக்கடி அப்படி அந்த நாகப்பச்சையை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டாள். கார் டிரைவ் செய்தபடியே கண்ணாடியின் வழியே ரத்தி அப்படி செய்வதை பார்த்த கணேசனும் முகம் கலக்கத்தில்தான் இருந்தது. இடையே தியா படுத்தபடியே இருமினாள். அப்படி அவள் இருமினாலே அது ஆபத்து. இருமல் வந்தால் அது ஒரு 5 நிமிடமாவது நீடிக்கும். நிச்சயம் ரத்தம் வந்து மார்பின் மேலெல்லாம் வழியத் தொடங்கிவிடும். அந்த இருமல் நிற்பதற்குள் போதும் போதும் என்றாகிவிடும். அந்த காருக்குள் அப்பொழுதும் அப்படித்தான் ஆயிற்று. இருமல் தொடர்ந்தது. ரத்தம் வாய் வழியே வழிய ஆரம்பித்தது. அதற்காகவே தயாராக வைத்திருந்த துணியால் அதை துடைத்து நெஞ்சை தடவி அவளை ஆறுதல் படுத்த முனைந்தாள் ரத்தி. கணேசனும் ஒரு ஓரமாக காரை நிறுத்திவிட்டு பின் சீட்டுக்கு ஏறி செல்ல மகளை தன் பக்கமாக இழுத்து அணைத்து அவள் மார்பை தடவிவிட்டு அதை இருமலை நிறுத்த பார்த்தான். அந்த இடைவெளியில் அருகில் தயாராக வைத்திருந்த கிட் பேக்கிலிருந்து ஒரு மருந்து பாட்டிலை எடுத்து அதிலிருந்து ஒரு மூடி மருந்தை எடுத்து கணேசன் வசம் இருந்த தியாவுக்கு டக்கென்று ஊட்டி விட்டாள் ரத்தி. பின் ரத்தம் வழிந்த வாயையும் துடைத்து விட்டாள். ஒரு வழியாக தியாவும் மெல்ல இருமுவதையும் நிறுத்தி அப்படியே சோர்ந்து போய் கணேசனின் தோள் மேல் கண்கள் செருக விழுந்தாள். தியா தன் தோளில் சாய்ந்திருக்கும் நிலையில் அப்படியே காரை விட்டு இறங்கி வெளியே இயற்கை சூழலை பார்த்தான் கணேசன். அழகான காஃபி தோட்டம், நடுநடுவே ராட்சசமாய் வளர்ந்திருக்கும் மரங்கள், ஜில் என்ற இதமான சூழல். ஆனால் மனதில் மட்டும் புயல். ரத்தி இறங்கி அவன் அருகே சென்று நின்றாள். அவளுடைய முகம் சற்று வீங்கி இருந்தது. அவள் எப்பொழுதும் அழுதபடியே இருப்பதால் இப்பொழுதெல்லாம் எப்போதும் அவள் முகம் அப்படித்தான் இருக்கின்றது. கணேசன் இவளை காதலித்த பொழுது மலர்ந்த சூரியகாந்தி மலரை பார்ப்பது போல இருந்தாள். இன்று தியாவால் இப்படி ஆகிவிட்டாள். ரத்தியின் விழிகளில் கண்ணீர் வரத் தொடங்கியது. கணேசன் அதை பார்த்து தன் வலது கையால் வழக்கம் போல் அருகில் சென்று துடைத்து விட்டான். ஜி, என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்க ரொம்பவே கஷ்டப்படுறீங்க ஜி என்று அவள் பேச ஆரம்பித்தாள். பைத்தியம் மாதிரி பேசாதே, நான் மட்டுமா, நீயும் தானே கஷ்டப்படுகிறாய், ஏன் பிரித்து பேசுகிற என்று காஃபி தோட்டத்தை பார்த்தபடியே பதிலுக்கு பேசினான் கணேசன். நான் கஷ்டப்படுறதுக்குன்னே பிறந்தவ ஜி, நீங்கள் என்ன அப்படியா? அரண்மனை குடும்பத்தில் பிறந்தவர். இந்த வேலைக்காரியை கட்டிக்கிட்டு எனக்கு சரியா கஷ்டப்படுறீங்களே ஜி. தொடக்கத்தில் அவள் கணேசனை ஜி என்று தான் அழைத்து பேசினாள். திருமணத்திற்கு பின்பும் அதுவே அவள் வரையில் தொடர ஆரம்பித்தது.
ரத்தி, இதோடு நீ இப்படி பலமுறை பேசிவிட்டாய். ஒரு வேலைக்காரி என்கின்ற தாழ்வு மனப்பான்மை உன்னை விட்டு போகவே மாட்டேங்குது. நானும் எத்தனையோ தடவை சொல்றது, இப்ப நீ ஒரு அரண்மனை குடும்பத்து மருமகள்னு. கணேசன் அவளை பார்த்து திருப்பி கேட்டான், அதுவும் சற்று கோபமாகவே. இப்படி நீங்க சொல்ற மாதிரி உங்க வீட்டில் யாரும் சொல்லலையே ஜி. என்கிட்ட பேசுறத கூட அவங்கெல்லாம் கேவலமாத்தானே நினைக்கிறாங்க. எல்லாமே போக போக சரியாயிடும் ரத்தி, தைரியமாயிரு. இப்படியே நீங்களோ 6 வருஷமா சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் வெறுப்பும் கோபமும் அதிகமாவதே தவிர துளி கூட குறையிலேயே. போதா குறைக்கு நமக்கு பிறந்த தியாவும் நோயாளி ஆகிட்டா. இவளால் எல்லாமே மாறும்னு நம்பினதும் மோசமாயிடுச்சே. போதும், முதல்ல இப்படி புலம்புறதை நிறுத்து. கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்கத்தான் ஏற்காட்டில் இருந்த நம்ம பங்களாவுக்கு வந்திருக்கோம். எல்லாம் போக போக சரியாயிடும், புலம்பாதே, வா போகலாம் என்று தியாவை திரும்ப ரத்திவசம் தந்த ரசன் காரில் ஏறினான். ரத்தியும் குழந்தையோடு காருக்குள் ஏறச் சென்ற சமயம் காருக்கு முன்னே தார்ச்சாலையில் குறுக்கே ஒரு நாகம் காஃபி தோட்டம் ஒன்றின் ஒரு பகுதியிலிருந்து மறுபகுதிக்கு சென்று கொண்டிருந்தது. அதை பார்த்த உடனேயே ரத்தியிடம் ஒரு பரவசம். அதுவும் சாலை ஓரமாக உள்ள புதருக்குள் புகுவதற்கு முன் எழும்பி படம் பிரித்து காரையும் கணேசனையும் ரத்தியையும் ஒரு பார்வை பார்த்தது. ரத்தி உடனேயே வேகமாக ஒரு காரியம் செய்ய தொடங்கினாள். குழந்தையோடு அதை நோக்கி வேகமாக சென்றவள் குழந்தை தியாவை சாலை ஓரமாகவே அதன் முன் தரையில் கிடத்துவிட்டு அப்படியே அதன் முன் நாகமாதா எனக்கு ஆசி கொடு என்று சொல்லிக்கொண்டே மண்டியிட்டு விழுந்து வணங்கினாள். அதுவும் தரையை ஒரு கொத்து கொத்துவிட்டு விறுவிறுவென்று காப்பிச் செடிகளுக்குள் புகுந்து மறைந்தும் போனது. கணேசனுக்கு ஒரே படபடப்பு. ஓடி வந்து குழந்தையை தூக்கி கொண்டான். எழுந்து நின்ற ரத்தியை பார்த்து, பைத்தியக்காரி, இப்படியா நடந்துப்ப? அது கடிச்சிருந்தா என்ன ஆகியிருக்கோம்? கோபமாக கேட்டான். இல்லை ஜி, அது கடிக்காது, அது எங்க தெய்வம். இப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீங்க வேணா பாருங்க, இனி நமக்கு நல்லதுதான் நடக்கும் என்று புதிய தெம்புடன் பேசத் தொடங்கினாள் ரத்தி. அப்பொழுது அவர்கள் பின் ஒரு காரும் தொடர்ந்து வந்து அதுவும் ஒரு ஓரமாக நின்றிருந்தது. அதனுள் டிரைவிங் சீட்டில் இருந்து சதீஷ் என்பவன் கணேசின் மாமாவின் செல்போனில் பேசிக்கொண்டிருந்தான். நான் கணேசன் சாரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார். இப்போ கூட அவங்கள பார்த்துக்கிட்டு தான் பேசுகிறேன். என்னன்னு தெரியல, திடீர்னு காரை நிறுத்தி 2 பேரும் இறங்கி ஏதோ பேசிக்கிறாங்க. குழந்தை தோளில் தூங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ ரோட்டுக்கு குறுக்கே ஒரு பாம்பு போகவும் அந்த பொண்ணு உடனே எழுந்து கும்பிட்டுச்சு. எனக்கு ஏதோ சினிமாவில் பார்க்குற மாதிரியே இருக்குது இதெல்லாம். அப்போ நல்லா என்ஜாய் பண்ணு. ஆனால் அவளும் அந்த குழந்தையும் ஏற்காடு மலையை விட்டு உயிரோடு மட்டும் கீழே இறங்கிடக்கூடாது. அதை மட்டும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ.
50 லட்சத்தை கேஷாக கொடுக்க போறீங்க. நான் விடுவேனாங்க? கவலையே படாதீங்க. யாருக்கும் எந்த சந்தேகமும் வராதபடி அந்த பொண்ணும் குழந்தையும் பரலோகத்துக்கு போய் சேருவாங்க. கணேசன் சார் மட்டும் ரொம்ப சேஃபாக திரும்பி வருவார். அதுக்கு பிறகு உங்கள் விருப்பப்படியே உங்கள் மகளை சாருக்கு கட்டி வச்சு அவ்வளவு சொத்தையும் நீங்கள் தான் அனுபவிக்க போறீங்க என்று பேசியவன் ஃபோனை கட் பண்ணிவிட்டு மும்முரமாக கணேசனின் காரை பின்தொடர ஆரம்பித்தான். பிரம்மாண்டமான ஏற்காட்டின் அரண்மனை குடும்ப பங்களாவுக்குள் கணேசனின் கார் உள்ளே புகுந்து போர்டிகோவில் தேங்கி நின்றது. காரை பார்க்கவுமே வேலைக்காரன் நாச்சிமுத்துவும் அவனுடைய மனைவி பங்கஜமும் ஓடி வந்தனர். குளிருக்காக நாச்சிமுத்து மஃப்ளரால் தலைப்பாகை கட்டியிருந்தான். பங்கஜம் புடவைக்கு மேல் ஒரு ஸ்வெட்டர் அணிந்திருந்தாள். இருவரும் முதல் காரியமாக கணேசனின் முன்னால் அவன் காலில் விழுந்து கும்பிடத் தொடங்கினர். கணேசனுக்கு உள்ளே கோபம் எகிரத் தொடங்கியது. நாச்சிமுத்து, என்ன இது? இப்படியெல்லாம் காலில் விழக்கூடாதுன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? இல்லைங்க, இது எங்கள் கடமைங்க. உங்கள் குடும்பத்திலேயே நீங்கள் மட்டும்தாங்க இது தப்புன்னு சொல்கிறவர். ஆனால் மற்றவங்க யாருமே சொல்கிறது இல்லைங்க. ஒரு தடவை இவ காலிலே உழுவ மறந்து கார்லேயே இருந்து சாமானை இறக்க போயிட்டா. பெரிய ஐயா பொறிஞ்சு தள்ளிட்டாருங்க. நாச்சிமுத்து வெளிப்படையாகவே பேசிக்கொண்டு டிக்கியிலிருந்து சூட்கேஸ் மற்றும் பேக்குகளை இறக்கினான். பங்கஜம் அவனுக்கு உதவி செய்தாள். கணேசன் அதை கேட்டபடியே தோளில் தியா தூங்கியபடி இருக்க ரத்தியோடு உள்ளே நுழைந்தான். செருப்பை முகப்பில் கழற்றிவிட்டு தரையில் காய வைத்த போது ஜிலுஜிலுப்பு அப்பி எடுத்தது. ரத்தி புடவையால் இழுத்து மூடி நடுங்கிக் கொண்டேதான் கணேசனுக்கு பின்னால் சென்றாள். பெட்ரூம் படுக்கையை விரிப்போடு ஹீட்டர் போடப்பட்டு தயாராக இருந்தது. படுக்கையில் தியாவை கிடத்திய கணேசன் முதல் காரியமாக பாத்ரூமுக்கு சென்று வந்தான். ரத்தி ஜன்னல் வழியாக பங்களாவை ஒட்டி இருக்கும் பூந்தோட்டத்தை பார்த்தாள். கலீர் என்று பூக்கள் பூத்திருந்த மேலே தேனீக்கள் வட்டமிட்டு கொண்டிருக்க பார்க்கவே பரம சுகமாக இருந்தது. இயற்கை இயற்கைதான். முதல் முறையாக நெடு நாட்களுக்கு பிறகு ரத்தி சற்று லேசான மனநிலைக்கு வந்திருந்தாள். கணேசனும் பாத்ரூம் போய்விட்டு வந்த நிலையில் அவளை ஏறிட்டான். முதல் தடவையாக நெடு நாட்களுக்கு பின் அவளும் அவனை பார்த்து சிரித்தாள். என்ன ரத்தி, இங்கே வரவும் உனக்கு ஒரு தெம்பு வந்துட்ட மாதிரி தெரியுதே. ஆமாம் ஜி, எப்போ எங்கள் குலதெய்வத்தை நான் பார்த்தேனோ அதுவே எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு. அப்போவே பாம்பை இங்கேயும் சாமியாக கும்பிடுற வழக்கம் உண்டுதான். ஆனால் உன்ன மாதிரி நேரில் பார்த்தா விழுந்து கும்பிடுறதெல்லாம் கிடையாது. That is too much. ஆமாம், அது கடிச்சிருந்தா என்ன பண்ணியிருப்பே? நிச்சயம் கடிக்காது ஜி. நாம் தப்பாக இருந்தால் அதாவது கடிக்கும்.
நாம நல்லவங்க இல்லையே, கெட்டவங்க. நல்லவங்க இல்லைன்னு அதுக்கு எப்படி தெரியும்? அது நாகதேவதை, அதுக்கு எல்லாமே தெரியும். அவள் அப்படி சொல்லவும் அவன் பதிலுக்கு ஏளனமாக சிரித்தான். என்ன கேலியா சிரிக்கிறீங்க? சிரிக்காம என்ன செய்யறது? அது ஒரு விஷப்பூச்சி. அதுக்கு நம்மள மாதிரி 6 அறிவும் கிடையாது. 6 அறிவு கொண்ட நமக்கே பல நேரத்தில் நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு தெரியல. நீயோ அதையெல்லாம் யோசிக்காம பிளைண்டாக நம்புறையே. ஜி, அப்படிலாம் சொல்லாதீங்க. நாகதேவதை மனுஷங்களே எல்லாம் நமக்கு மேலே தான். நாங்கள் நாகவம்சத்தோட தொடர்ச்சின்னு எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க. எங்கள் முன்னோர்களில் ஒருத்தருக்கு நாகப்பாம்பே குழந்தையாக பிறந்து வந்திருக்கு. ரத்தி சொன்னதை கேட்டு கணேசன் அதிர்ந்தான். நெற்றியை சுருக்கி கொண்டு, நம்புற மாதிரியா சொல்லு ரத்தி, ஒரு மனுஷனுக்கு எங்கேயாவது பாம்பு வந்து பிறக்குமா? யாராச்சும் கேட்டால் ஹாரி பாட்டர் கதையை மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் பொய் சொல்லலீங்க. 1962ஆம் வருஷம்தான் இது நடந்தது. பேப்பர்லாம் கூட வந்ததே. நிஜமாவா? உங்களால் அந்த வருஷத்து நாக்பூர் எடிஷனை எடுத்து பார்க்க முடிஞ்சா பாருங்க, நிச்சயமாக அதில் இருக்குது. அந்த பேப்பர் எங்கள் வீட்டில் கூட ரொம்ப நாள் வரைக்கும் இருந்தது. ரத்தி மிக அழுத்தமாக சொன்னாள். இந்த மட்டில் அவள் பொய் பேச தேவையில்லை. அறியாமையில் பேசுவதாகவும் தெரியவில்லை. எனவே சற்று குழம்பித்தான் போனான் கணேசன். என்னங்க யோசிக்கிறீங்க? இன்னும் உங்களால் நம்ப முடியலையா? உண்மையை சொன்னா அப்படித்தான்னு வச்சுக்கோ. ஏன் அதுக்காக நீ பொய் சொல்கிறதா நிச்சயம் நான் நினைக்கல. பாம்பு வந்து பிறந்திருக்குங்கிற விஷயம்தான் இடிக்குது. ஒருவேளை கை கால் இல்லாமல் முழுக்குன்னு குறை பிரசவத்திலே பிறந்திருக்குமோ? அங்கங்கே கொஞ்சம் பாம்பு சாயல் இருக்க போய் பாம்புன்னு சொல்லிட்டாங்களோ? இல்லை, 3 அடி நீளத்துக்கு பாம்பே தாங்க பிறந்தது. அந்த பாம்பு குழந்தையோட போட்டோ கூட பேப்பரில் வந்தது. அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, குழந்தை பிறந்த இடத்துக்கு பாம்பு வந்திருக்கணும். அந்த சமயம் குழந்தை பிறந்து அது செத்து போயிருக்கணும். இல்லை அந்த குழந்தைய மருத்துவச்சி தான் எடுத்துக்கிட்டு அங்கே வந்த பாம்பை பிடிச்சி பிறந்ததா சொல்லி இருக்கணும். இப்படித்தான் ஏதாவது நடந்திருக்கும். கணேசன் இப்படி பல மாதிரியாக யோசித்து பேசியது ரத்திக்கு பிடிக்கவில்லை. என்ன ஜி, என்னெல்லாமோ சொல்கிறீங்க? அப்படியெல்லாம் இருந்தா அதிசயம்னு பேப்பரில் வந்திருக்குமா? பேப்பரில் வந்துட்டதால் அது உண்மைன்னு நான் எடுத்துக்க தயாராக இல்லை. அதுவும் இந்த கால பேப்பர்களை பற்றி கேட்கவே வேண்டாம். பரபரப்புக்காக அவங்க எந்த செய்தியையும் எப்படி வேணும்னாலும் போடுவாங்க. சரி விடு, இந்த மாதிரியான விஷயங்களையெல்லாம் இனி எங்கிட்ட பேசாத. எங்கிட்ட மட்டும் இல்லை, யார்கிட்டையும் பேசாத. அப்புறம் உன்னை லூசுன்னு நினச்சிப்பாங்க. நீ அரண்மனை குடும்பத்து மருமக, உனக்கு யாரும் தப்பாவோ கேலியாவோ உன்னை பார்த்து பேசிடக்கூடாது. நான் ஒரு நாள் கூட சந்தோஷமாக இருக்க மட்டும் இங்கே வரல. ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் வெங்கட்ராவை பார்த்து நம்ம தியாவை காட்டத்தான் வந்திருக்கிறோம்.
சேலத்தில் அவரை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். பிடிச்சாலும் மனம் விட்டு பேச முடியாமல் அவர் இப்போ ரெஸ்ட் எடுக்க நம்மளை போலவே ஏற்காடுக்கு வந்திருக்காரு. இன்னைக்கு ஈவினிங் அப்பாயின்மெண்ட்டும் வாங்கிட்டேன், ஞாபகத்தில் வச்சுக்கோ என்று சொன்னவன் சற்று விலகி போய் செல்போனில் தன் பிசினஸ் சம்பந்தமாக பேசத் தொடங்கிவிட பூச்செடிகளுக்கெல்லாம் மருந்து அடிக்க வந்திருந்த ஒருவன் அந்த அறையின் ஜன்னலுக்கு வெளியே நின்று கணேசன் பேசியதை கேட்டுவிட்டு சற்று ஒதுங்கிச் சென்று அவனை இதற்கென்றே அனுப்பி இருக்கும் சதீஷிடம் பேசத் தொடங்கினான். சதீஷ், நான் மார்ட்டின் பேசுகிறேன். சாரும் அவரோட சம்சாரமும் 4 நாள் தங்க போகிறாங்க. சாயங்காலம் டாக்டரோட அப்பாயின்மெண்ட்டுக்காக வெளியவும் போக போகிறாங்க. குட், நீ அங்கேயே மோட்டார் ரிப்பேர் வயரிங் வேலைன்னு சுற்றிக்கிட்டே இரு. நான் சொல்கிறத கச்சிதமாக செஞ்சிடு. அந்த பொண்ணும் குழந்தையும் பிணமாத்தான் கீழே விழணும். அது நமக்கு கிடைச்சிருக்கிற பெரிய அசைன்மெண்ட், ஞாபகம் இருக்கட்டும். சதீஷின் பதில் மார்ட்டின் என்கின்ற அவனை வர்றதுல சரிபாதி எனக்கு, நீ அதை மறந்துடாத என்று சொல்ல வைத்தது. இந்து சமயத்தில் பாம்புகள் சம்பந்தம் தெய்வ சம்பந்தத்தையும் கடந்து அரச மரத்தடிகளிலும் புற்றுகளின் முன்னாலும் வணங்கப்படுவதையும் அசோகமித்திரன் கவனிக்கின்றார். அதை அவர் ஒரு ஆச்சரியமாக மட்டுமின்றி அதிசயமாக கூட உணர்ந்தார். இந்த உலகில் எத்தனையோ ஆயிரம் உயிர்கள், அவற்றில் பாம்புகள் ஒளிந்து வாழ்பவை, அச்சம் அளிப்பவை. அப்படி இருக்க இந்த பாம்புகளை மட்டும் எப்படி தெய்வ தொடர்புடையவர்களாக ஆக்கினோம்? இதை வணங்கும் அளவிற்கு எந்த வகையில் மனிதனை விட மேலானது அல்லது இணையான ஒரு உயிரமாக ஆனது அது? இந்த கேள்விகளுக்கான விடைகளை அவர் இந்து புராணங்களிலும் சித்தர் பெருமக்களிடம் தேடத் தொடங்கினார். அடிக்கடி அவர் தேடிய பொழுது கிடைத்ததுதான் ஆதிச்சநல்லூர் தாழிகளை பற்றிய செய்திகள். மார்ட்டின் என்கின்ற அவன் செல்போனில் சரிபாதி எனக்கு அதை மறந்துடாது என்று சொன்ன நிலையில் போனை கட் செய்துவிட்டு செடிகளுக்கு மருந்து அடிப்பது போல் தொடர்ந்து ரத்தியையும் கணேசனையும் நோட்டமிடத் தொடங்கினான். ரத்தியும் தியா படுத்திருக்கும் பெட்டை நோக்கி சென்றாள். அவள் தூங்கியபடி இருந்தாள். மலர் கொத்து ஒன்று தூங்குவது போல் இருந்தது. அது மெல்ல அருகில் அமர்ந்து அவள் தலையை ரத்தி கோதிவிட்டாள். அப்பொழுது யாரோ உள்ளே வருவது போல் இருக்க திரும்பி பார்த்தாள். வேலைக்காரி பங்கஜம் கையில் காப்பி தம்ளருடன் வந்திருந்தாள். ரத்தி வாங்கி கொண்டாள். குழந்தைக்கு பால் கலக்கி கொண்டு வரட்டுமாமா? பங்கஜம் மெல்ல பேசத் தொடங்கினாள். இல்லை பங்கஜம், இவள் பால் சாப்பிட்டா வாந்தி எடுத்துடுறா. அப்ப பாப்பா உடம்புக்கு இன்னும் குணமாகலையாம்மா? ஆமாம் பங்கஜம், எவ்வளவோ டாக்டர்கிட்ட காட்டிட்டோம், மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதாம். நல்லா அது வரைக்கும் நல்லா இருக்கா, மருந்தை நிறுத்தினா போகிறோம், இருமலோ ரத்த வாந்தியும் திரும்ப ஆரம்பமாயிடுது. என்ன செய்யறதுன்னே தெரியல. இப்போ கூட ஒரு டாக்டர்கிட்ட இன்னைக்கு காட்டத்தான் போகிறோம். இந்த ஏற்காட்டிலைங்களா? ஆமாம், சேலத்தை சேர்ந்த ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் ஒருத்தருக்கு எங்களைப் போலவே உங்கள் ஒரு பங்களா இருக்குதான்.
அங்கே அவர் வந்து தங்க போகிறாராம். ஈவினிங் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு. கவலைப்படாதீங்கம்மா, எல்லாமே நல்லபடியாக ஆயிடும். உன் வார்த்தை பலிக்கட்டும் என்றபடியே காஃபியை குடித்தாள் ரத்தி. அப்பொழுது அவ கையில் தெரிந்த பாம்பு பச்சை பங்கஜத்தின் கண்களில் பட்டது. முகத்தில் ஆச்சரியம் கூடாரமிட்டது. ரத்தியும் அதை கவனித்தாள். என்ன பங்கஜம் அப்படி பார்க்குற? இல்லைம்மா, இந்த பச்சையை நான் இப்போத்தாம்மா உங்கள் கையில் பார்க்குறேன். இது 9 வயசுலேருந்து என் கையிலே இருக்குது. இது எங்கள் குலதெய்வம். அப்படிங்களா? ஆமாம், எங்கள் சாதியிலெல்லாம் கையிலையும் எல்லோருடைய கையிலேயும் இது இருக்கும். நாங்கள் வடக்க நாக பரம்பரையை சேர்ந்தவங்க தான். அப்போ இங்கே சேர்வராயன் கோயில்கிட்ட ஒரு சைட்டோட எஸ்டேட்டில் தங்கி இருக்கோம். சாமியார் கூட உங்கள் ஜாதி தானா? அந்த சாமியார் கையில் இதே மாதிரி பச்சை இருக்குதா? ஆமாம்மா, அவர் கையிலையும் அச்சு அசல் இதே மாதிரி பாம்பு பச்சை குறி இருக்குது. நான் பார்த்தேனே. அப்படியா? யார் அவர்? அவர் பேர் என்ன? பேரெல்லாம் தெரியாதுமா. அவர் வாய் திறந்து ரொம்ப பேசுகிறதும் கிடையாது. எப்பவும் தியானத்தில் தான் இருக்கார். இங்கே நிறைய பேர் அவரை போய் கும்பிட்டுட்டு வர்றாங்க. நானும் போயிட்டு வந்தேன். ஆசீர்வாதம் பண்ணி ஒரு வாழைப்பழ சீப்பிலேருந்து ஒரு பழத்தை பிச்சு எடுத்து கொடுத்து சாப்பிட சொன்னார். எனக்கு ஆவுன்னா வயிற்று வலி வந்துடும். அதுலேயும் மாதவிலக்கு சமயத்தில் ரொம்ப கஷ்டப்படுவேன். அவர் தந்த பழத்தை சாப்பிட்டதுலேருந்து வலியே இல்லைம்மா. சாரி. நிஜமாவா சொல்கிற? சத்தியமாம்மா. எனக்கு என்னமோ நீங்கள் கூட நம்ம பாப்பாவை கூட்டிக்கிட்டு அவர் போய் பார்த்தா எல்லாம் நல்லபடியாகிடும்னு தோணுது. பங்கஜம் இயல்பாக சொன்ன விஷயம் ரத்தியின் மனதில் ஒரு பெரிய தீயையே மூட்டி விட்டு விட்டது. அடுத்த நொடி போனில் பேசியபடி இருந்த கணேசன் முன் சென்று நின்றாள். கையில் பாதி குடித்த நிலையில் காஃபி டம்ளர் இருந்தது. கணேசன் ஏறிட்டான். என்ன ரத்தி, கொஞ்சம் சேர்வராயன் கோயில் வரை போயிட்டு வரணும், வாரீங்களா? இப்போ வா. எதுக்கு? அவனிடம் விளக்கமாக பங்கஜம் சொன்னதை அப்படியே சொன்னாள் ரத்தி. ரத்தி, I am sorry. இந்த மாதிரி ஒரு வேலைக்காரி பேச்சை கேட்டெல்லாம் முடிவெடுத்துறாத. எங்கே அந்த பங்கஜம்? இவங்களெல்லாம் என் அப்பா அம்மா மாதிரி ஒரு டிஸ்டன்ஸில் நிறுத்தினாதான் சரியாக வரும். கொஞ்சம் இடம் கொடுத்தா குட்டையை குழப்புற மாதிரி எதையாவது பண்ணிடுறாங்க. கணேசனிடம் கோபம் தண்ணீர் பலூனை பீறினால் போல பீறிட்டு விட்டது. பார்வை பங்கஜத்தை தேடியது. ஐயோ வேண்டாங்க, அவ தனக்கு தெரிஞ்ச நல்லதை தான் சொல்லியிருக்கா. அந்த சாமியார் எங்கள் நாக பரம்பரையை சேர்ந்தவராக தான் இருக்கும். அதனால தாங்க அவரை பார்த்தா ஏதாவது நல்லது நடக்கும்னு நினச்சிக்கிட்டு உங்ககிட்ட கேட்டேன். லுக், நாம் டாக்டரை பார்க்குறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த மாதிரி சாமியாருங்க மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. இப்போ ஒருத்தி நான் ஆதி பராசக்தின்னு ஆரம்பிச்சிருக்கா. நினச்சாலே எரியுது. போய் பேசாமல் ரெஸ்ட் எடு.
ஈவினிங் டாக்டரை போய் பார்ப்போம். நான் கொஞ்சம் என் ஃப்ரெண்டு சந்தோஷோட எஸ்டேட் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் என்று சொல்லி முடித்தவன் அதே வேகத்தில் வெளியேறி காரில் ஏறி கொண்டு புறப்பட்டான். அவன் பேசியதெல்லாம் கேட்டபடியே இருந்த பங்கஜம் வெலவெலத்து போய்விட்டாள். அவன் போய் முடிக்கவும் ரத்தியின் அருகில் வந்தவளாக மலங்க மலங்க பார்த்தாள். என்ன பங்கஜம், அவர் பேசினதை கேட்டு பயந்துட்டியா? ஆமாம்மா, நீங்கள் மற்ற மாதிரி இல்லைங்கிறவங்க அப்படித்தான் உங்ககிட்ட நான் மனம் விட்டு பேசினேன். இனி இப்படியெல்லாம் பேச மாட்டேம்மா. பைத்தியம், அவரை பற்றி எனக்கு தெரியும். தப்பாக சில சாமியார்கள் இருக்கிறதால தான் யாரை நம்புறதுன்னு எனக்கே குழப்பமாக தான் இருக்குது. ஆனாலும் அவரும் இந்த நாகப்பச்சையை குத்திரிக்காருன்னு நீ சொன்ன விஷயந்தான் என்னை யோசிக்க வச்சுது. எங்கள் நாக பரம்பரையில் கல்யாணமே பண்ணிக்காம சன்னியாசியாக ஆயிடுறவங்க பல பேர் உண்டு. சிலர் அகோரிகளாகவும் மாறி இருக்காங்க. இவங்க எல்லாம் பெரும்பாலும் ஹரித்வார் காசி பக்கம் போய் அங்கேயே இருந்துடுவாங்க. இவங்க மட்டும் எதனால் இங்கே வந்து இவர் தங்கியிருக்காருன்னு தெரியலையே எனக்கு. கரெக்டுமா, இவரோட கூட அந்த எஸ்டேட் சேட் காசியில் இருந்து தான் கூட்டிகிட்டு வந்திருக்காருன்னு சொன்னாங்க. அப்போ அவர் நிச்சயம் எங்கள் நாக பரம்பரையை சேர்ந்தவராகத்தான் இருக்கணும். ஆமாம், இங்கே எதுக்கு வந்திருக்காருன்னு தெரியுமா உனக்கு? அது தெரியாதுமா. ஆனால் அந்த எஸ்டேட்டில் ஒரு புத்து கோயில் இருக்குது. அது அவங்களுக்கு சொந்தமான கோயில்னு மட்டும் எனக்கு தெரியும். பங்கஜம் சொல்ல சொல்ல ரத்தியின் விழிகள் பெரிதாக விரிந்தன. மனதுக்குள் அவள் ஏதோ கூட்டி கணக்கு போடுவது போல் தோன்றியது. அவர்கள் இருவர் பேச்சையும் கூட அந்த மார்ட்டின் என்பவன் கேட்பது தெரியாதபடி கேட்டுக்கொண்டிருந்தான். அவனுடைய முதுகில் பூச்சி மருந்து can hold செய்யப்பட்டிருந்தது. வலது கை ஸ்ப்ரேயரை அழுத்தி கொண்டிருக்க இடது கையால் ஜன்னல் கதவை மெல்ல தள்ளி திறந்து காதை கொடுத்திருந்தான். பங்கஜம் சொன்ன செய்திகள் அவனுக்கும் புதியது. ஆனால் சேட் எஸ்டேட்டில் ஒரு சாமியார் தங்கி இருக்கிறார் என்பது மட்டும் அவனுக்கும் தெரியும். ரத்தியிடம் ஒரு வேகமான முடிவு. பங்கஜம், அந்த எஸ்டேட் இங்கிருந்து எவ்வளவு தூரம்? ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குமா. ஆட்டோ டாக்ஸின்னு ஏதாவது கிடைக்குமா இங்கே? கண்ணையன் ஆட்டோ இருக்குமா? அவன் சேட் எஸ்டேட்டுக்கு சவாரி விட்டே சம்மனத்தம்ங்கிற கிராமத்திலேருந்து ஒரு இடம் கூட வாங்கிட்டான், நான் பார்த்துக்குங்களேன். சரி, இப்போ நாம போனால் அந்த சாமியாரை பார்க்க முடியுமா? தாராளமாக. மணி இப்போ 11 கிட்டே ஆகுது. மௌனமாக வாழை மரத்தடியிலே உட்கார்ந்துருப்பார். போய் பார்த்துட்டு கும்பிடு போட்டால் வாழைப்பழம் தருவார், அவ்வளவுதான். அப்போ கிளம்பு, இப்போவே போயிட்டு வந்துடுவோம். அம்மா, ஐயாவுக்கு தெரியாம அவரை நான் சமாளிச்சுக்கிறேன். என் வேலையே போயிடுதுமா. நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாத நீ. சரிங்கம்மா, வேலை போனால் கூட பரவாயில்லம்மா, பாப்பாக்கு குணமானுன்னா போகிறோம், புறப்படுங்க. பங்கஜம் தயாராகிவிட ரத்தி தியாவை ஒரு ஷாலுடன் தோளில் தூக்கி போட்டுக்கொண்டு புறப்பட்டு விட்டாள். எதிரில் நாச்சிமுத்து காய்கறி கூடையோடு வந்து சேர்ந்தான். இருவரும் புறப்பட்டதை பார்த்து பார்வையாலேயே எங்கே என்று கேட்டான். சேட்டு எஸ்டேட் வரைக்கும் போய் அந்த சாமியாரை பார்த்துட்டு வந்துடுறோம். கார் இல்லையே, எதில் போவீங்க?
கண்ணையன் ஆட்டோவில். ஐய, முதலாளிக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். நாச்சிமுத்து, நீ அதை பற்றி கவலைப்படாத. அவர் சந்தோஷ் என்கின்ற நண்பரின் எஸ்டேட் வரை போயிருக்கின்றார். மதியம் லஞ்சுக்கு தான் வருவார். அதுக்குள்ளே நாங்கள் வந்துடுறோம். அவனுக்கான பதிலை சொல்லிக்கொண்டே வெளியே காம்பவுண்ட் கேட்டை தாண்டி நடந்தாள் ரத்தி. வெளியே நடக்கும் பொழுதே பங்கஜம் ரத்தியிடமிருந்து குழந்தையை தான் வாங்கி தோளில் போட்டு கொண்டாள். நாச்சிமுத்தியின் முகம் கலங்கி போனது. அப்படியே பக்கவாட்டிலிருந்து எதுவும் தெரியாதவன் போல பூச்சி மருந்துடன் வந்து நின்றான் மார்ட்டின். என்ன நாச்சிமுத்து, எங்கே போகிறாங்க என்று கேட்டான். உனக்கு எதுக்கு அதெல்லாம், நீ போய் தோட்ட வேலையை பாரு. பலா மரத்தில் பிஞ்சு விட்டுருக்கு, அதை அறுத்து கொடுன்னு சொன்னேனே, செஞ்சியா என்று மார்ட்டினிடம் தாட்டியமாக பேசினான். மார்ட்டின் லேசாக முறைத்து கொண்டே அப்படியே பின்புறம் சென்றவன் திரும்பவும் தன்னை அங்கே பணியில் வைத்திருக்கும் சதீஷிடம் போனில் தொடர்பு கொள்ளத் தொடங்கினான். என்ன மார்ட்டின்? சதீஷ், முதலாளி பொண்டாட்டியும் குழந்தையும் வேலைக்காரியோட சேட்டு எஸ்டேட் தங்கி இருக்கிற சாமியாரை பார்க்க கிளம்பிட்டாங்க. கணேசன் சார் அப்போ போகலையா? இல்லைங்க, அவர் காரில் சந்தோஷ்ங்கிறவர் எஸ்டேட் வரைக்கும் போயிருக்காரு. ஆஹா, இது அருமையான சந்தர்ப்பம் ஆயிடுச்சே. அதான் ஃபோன் பண்ணேன். ஆட்டோவில் தான் போகிறாங்க. நான் நம்ம பேரிக்கா லோடு லாரியை எடுத்துக்கிட்டு போய் பிரேக் பிடிக்கலன்னு சொல்லி ஆட்டோ மேலே மோதி உருட்டி விட்டுறவா? முடியுமாடா உன்னால்? இப்போதைக்கு அதுதான் ஒரே வாய்ப்பு. விட்டுட்டா வேற மாதிரி தான் யோசிக்கணும். அப்போ என்ன கேள்வி? கவுத்துடு. ஆக்சிடென்ட் கேஸுன்னு போலீஸை கவனித்து சுலபமாக வெளியே வந்துடலாம். ஆனால் போலீஸை நீ தான் கவனிச்சுக்கணும், ஓகேவா? அதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஏற்காடு போலீஸில் எல்லோருமே நம்ம ஆளுங்க தான். ஆனால் நீ கொஞ்சம் நம்புகிற மாதிரி ஹிட் பண்ணிடு. உனக்கோ காயம்படணும். அப்போ தான் நாம் சந்தேகத்துக்கு இடமில்லாதபடி மீண்டு வர முடியும். அது ஏன் பாடு, நீ மட்டும் என் பங்கை மறந்துடாத. என் பங்குக்கு எனக்கு பச்சை நோட்டா 500 ரூபா தாளாக தான் வேணும். நானும் இந்த ஏற்காட்டில் இருந்துக்கிட்டு குளூரில் ரொம்ப லோல்பட விரும்பலை. சிங்கப்பூர் இல்லைன்னா மலேசியான்னு போயிடலாம்னு இருக்கேன். அப்போ கிளம்பு, பேசுனது போகிறோம். கவலைப்படாத, சாமியாரை பார்த்துட்டு திரும்பும்போது தான் நான் உருட்ட போகிறேன். அங்கே எப்படியும் கொஞ்சம் நேரமாகும். அதுக்குள்ளே நான் லாரியை எடுத்துக்கிட்டு போய் ரோட்டு ஓரமாக நின்றுக்கிடுவேன். என்னை வண்டியைத்தான் போசுவாங்க. அப்புறம் இருக்கு கச்சேரி. மார்ட்டின் பேசிவிட்டு ஃபோனை பேண்ட் பாக்கெட்டில் போட்டுவிட்டு டிராக்டர் ஷெட்டில் பூச்சி மருந்து வேலையை இறங்கி வைத்தவன் குரங்கு குல்லாவை எடுத்து மாட்டிக்கொண்டு பேரிக்காய் லோடு லாரி இருக்கும் இடமாக ஓடத் தொடங்கினான். ஆட்டோ போட்ட சப்தத்தையும் மீறிக்கொண்டு ஊதல் காற்று கன்னக்கதுப்புகளில் சிலீரிட்டது. காது மடல்களிலும் விரைப்பு. ரத்தி ஷாலை கொண்டு அருகில் அமர்ந்திருந்த பங்கஜம் மடியில் கிடந்த தியா உடம்பை இழுத்து மூடியபடியே இருந்தாள். புறத்தில் பசுமையான தோட்டங்களின் நழுவல். எஸ்டேட்டுக்கு செல்லும் தார்ச்சாலை கருநாகம் ஒன்று வளைந்து வளைந்து செல்வது போல் கிடந்திட அதற்கு மேல் மஞ்சள் வண்ண ஆட்டோ படபடவென சத்தமிட்டபடி புகை உமிழ்ந்த ஓடி ஒரு சேட் எஸ்டேட்டின் முகப்பு ஆர்ச்சை கடந்து நுழைந்தது.
முன்னால் சில ஆட்டோக்கள் அங்கங்கே இருக்கும் மரத்தடிகளில் நின்றபடி இருக்க, அதில் வந்தவர்கள் வரிசை கட்டி நின்றபடி இருந்தனர். சேட்டு பங்களாவின் முகப்பில் இடதுபுறமாக வளர்ந்திருக்கும் ஒரு குலை தள்ளிய செவ்வாழை மரத்தின் கீழ் அமர்ந்திருந்தார் அந்த சாமியார். ஷிரடி பாபாவின் தோற்றத்தில் வெள்ளை அங்கி அணிந்தபடி இருந்த அவருடைய முகத்தில் ஒரு அசாத்திய சாத்தியம் சாந்தம். தலையையும் பாபா போலவே துணியால் மூடி கட்டியிருந்தார். அவர் அருகே ஒரு பைஜாமா குர்தா அணிந்த இளைஞன் நின்று கொண்டு வருவோர் கொண்டு வரும் பூவையும் பழங்களையும் அதில் இருக்கும் கூடைக்குள் போட்டபடியே இருந்தான். அவனே வாழைத்தார் ஒன்றில் இருந்து வாழைப்பழத்தை உரித்து அந்த சாமியாரின் கையில் தரவும் அவர் அதை தன் நெற்றியின் மேல் வைத்து மந்திரம் போல் முணுமுணுத்து விட்டு ஒவ்வொருவருக்கும் தந்தபடி இருந்தார். மெல்ல நகர்ந்த ரத்தியும் குழந்தையோடு அவர் முன் சென்று நிற்கவும் நிதானமாக ஏறிட்டவர் அதிர்ந்தது போல முகத்தில் அதிர்வையும் காட்டத் தொடங்கினார். Thanks for வாட்சிங். Please subscribe.